ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. 6/1/2025 திங்கட்கிழமை, ஜனவரி மாதம், குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் ஆயிடுச்சு. சப்தமி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் மகாசூரவத காட்சி. மதுரை நவநீத கிருஷ்ணன் சுவாமி, கரூர் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை தலங்களில் புறப்பாடு. சூரிய உதயம் வந்து 6:32க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு. திதி வந்து சப்தமி திதி. மன வலிமையுள்ள மனிதனால் எதையும் சாதிக்க முடிகிறது. மன வலிமை இருந்துச்சுனாக்கா எதையும் சாதிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்குரிய நாள். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ராகு காலம் 7:30 to 9, காலை 1:30 டு நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:45 to 10:30, மாலை 4:30 to 5:30. இன்றைய கிரக நிலவரம், இன்றைய ராசி பலன். நன்மை ஆசை, அதாவது மேஷம் நன்மை, ரிஷபம் ஆசை, மிதுனம் உற்சாகம், கடகம் புகழ், சிம்மம் ஜெயம், கன்னி ஆக்கம், துலாம் சிந்தனை, விருச்சிகம் பக்தி, தனுசு பாசம், மகரம் அன்பு, கும்பம் களிப்பு, மீனம் விவேகம். சந்திராசிரமம் மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். நாளைய விசேஷங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அஷ்டமி திதி பூரண இன்றைக்கு சந்திராஷ்டமம் வந்து மகத்துக்கும் பூரத்துக்கும் சந்திராஷ்டமம். நாளைக்கு வந்து அஷ்டமி திதி. அஷ்டமினாலே காலபைரவரை வணங்க வேண்டிய நாள். நாளைக்கு ஒரு நாயனார் பூஜை இருக்கிறது. ஆண்டார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உற்சவங்கள் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ.
மார்கழி மாதம் திங்கட்கிழமை பஞ்சாங்கம் சுபநாள். இன்று வந்து சுபநாள். நாளைக்கு வந்து துர்காஷ்டமி, பௌமாஷ்டமி மாலை. இன்றைக்கு வந்து ரொம்ப சுப நாள். அதனால் ஒரு நல்ல இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து திங்கட்கிழமைங்கிறதுனால சோமவார விரதம் இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. குளிச்சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க. அப்புறம் சேலத்தில் உங்களுக்கு அந்த தெய்வாம்சம் பொருந்தி எல்லாமே ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே நம்மளை வந்து அதை அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை, அபிராமி அந்தாதி, ஸ்ரீ அனுமன் சாலிசா, முருகனோட இது வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே சிந்தனைகள் கலங்கிடுமே சிந்தனை சிந்தனகர் சேவகா என்று திருநீறு அணிந்தவர்க்கே வாராதே மேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓம் லக்ஷ்மி ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமோ நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் ராமானுஜாய நமோ நமக. அந்த புக்கு எங்கள் பாப்பா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. திருப்பாவை திருவெம்பாவை. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அந்த சேலத்தில் வந்து நம்ம அந்த சொன்ன அந்த வீடு வந்து அது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் லக்ஷ்மி நாராயண ஓம் நாராய ஓம் லக்ஷ்மி நாராயண ஸ்ரீரங்கநாத பெருமான். இப்போ வந்து பகல் 10 உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா சிவ அதாவது விஷ்ணு தலங்களிலும் ஸ்ரீரங்க பெருமானுக்கு வந்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாத பெருமான் பகல் உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீரங்கநாத பெருமானே ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஓடிவா, பாண்டுரங்கா ஓடிவா, பக்தியோடு பஜனை செய்வோம் வா வா, நாங்கள் பக்தியோடு பஜனை செய்வோம் வா வா, இந்த ஏழை மீது கருணை கூர்ந்து வா வா, பண்டரிபுரத்திலிருந்து பாண்டுரங்க சுவாமியே நீ எங்களை காக்க ஓடோடி வா, திருப்பதி மேலிருக்கும் சீனிவாச பெருமானே நீ எங்களை காக்க ஓடிவா, திருமலை மீதில் வாழும் திருமலை நம்பியே எங்களை காக்கவே ஓடிவா, திருமாலே ஓடிவா, பெருமாளே ஓடிவா, ஸ்ரீ வேங்கடத்தில் வாழும் வேங்கடேச பெருமாளே நீ எங்களை காக்க ஓடி வருவாய் தாயே. ஸ்ரீரங்கநாத பெருமானே ஓடிவா ஓடிவா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேலத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு சேலத்தில் அந்த மாதிரி ஒரு இது வந்து நம்ம எல்லாம் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறதுனால அதை விற்கிறாங்க. அதனால் அதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைனாலும் சொல்லுங்கள். வேறு நிலப்பலம் எல்லாம் இருக்குது, இது இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதையும் பார்க்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நடபாத பயணம் ரொம்ப டயர்டாக இருக்குதுன்ட்டார். இன்றைக்கி வேலைக்கு போகணும். 20 நாளாக அவர் பார்த்துட்ருக்குறாரு. ஒரு இதுக்கு தான் வேலைக்கு போகிறாரு. ஒரு 8,000மோ 10,000 ரூபாய் தான் சம்பளம். அதில் வந்து சரி நிழலுக்குள்ளே உட்காந்து கணக்கு எழுதுகிற வேலைங்கிறதுனால தான் அவருக்கு, அதனால் அவர் போய் ஆகணும்னு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குனாரு. 2 பால் குளுக்கோஸாவது இறக்கலான்னா அவர் இல்லை இல்லைன்னு போயிட்டார். நேற்று இருந்தார் வீட்டில். அப்புறம் இன்றைக்கி அவர் டியூட்டிக்கு போய் ஆகணும். அவர் போய் அப்புறம் 20 நாளாக இருக்கிறாரு. ஏன்னா அங்கே ஒருத்தரே தான் இருக்க முடியும். அதனால் இன்னும் 4 நாள் டியூட்டி பார்த்து, ஒரு வாரம் டியூட்டி பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவார். 2 பாட்டில் குளுக்கோஸ் போடலான்னா கூட இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி போய் தானே ஆகணும். நம்ம அந்த சாப்பாட்டுக்கு உரிய அந்த சாப்பாட்டுக்கு தான் வரும். அதுக்குரிய அந்த வேலையை விட்டுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போகிறாரு. நிழலுக்குள்ளே ஒரு 10,000மோ 8,000 தான் சம்பளம், எனக்கு தெரியாது. சாப்பாட்டுக்கு தான் கடன் பிரச்சனையெல்லாம் அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு உண்டான பிரச்சனை அங்கே இருக்க தானே செய்யுது. அதுவும் நாம் இங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி வருமா, அவங்க கோயம்புத்தூர்லனாக்கா ரொம்ப செலவு, ரொம்ப ஒன்று ஒன்றும் ரொம்ப காஸ்ட்லி. அங்கே அவங்க அதை வச்சு குடித்தனம் பண்ணுறதே நமக்கு பெரிய இது. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் செலவு, போக்குவரத்து செலவு, அதை நல்லது கெட்டது எல்லாம் பார்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கோயம்புத்தூர்லலாம் ரொம்ப விலைவாசி அதிகம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அந்த உதவி மட்டும் செஞ்சால் போதும். மானிட்டைஸ் ஆகி சும்மா ஒரு மாதம் ஒரு 5000 ரூபாய் வந்தால் கூட நமக்கு அது போதுமானது, ஒரு வருமானம் இருக்கும். வெளில எங்கே போனாலும் வேலைக்கு நம்ம வயசானவங்க அப்படி இப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், இன்னும் நான் சேலத்தில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு அன்னைக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். இப்போ இன்னும் நேற்று அவர் ஊர்லேருந்து வந்தார், அவரு கூடயே இருந்ததுனால நான் இன்னும் போகல. இந்த இப்போ தான் ஆஃபீஸ் போய் ஒரு ரசம் சாதமாவது கொடுத்துட்டு வரலாம். அப்படியே போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். ஓகேங்க. இன்றைக்கி 22 நாள் ஆயிடுச்சு. வீட்லேயே தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு 2-3 நாள் போனேன் கோயிலுக்கு, அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டேன். இப்போ தான் இன்றைக்கி போய் முதல்ல சாமியை பார்க்கணும். தேவர்கள் அந்த விடியற்காலை பொழுது நாமும் அவர்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறோம். இதை வந்து என்னன்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்க.